எல்லாருக்கும் வணக்கம். மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக சொல்கிறது தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகமில் இப்போ என்ன தசாம்பூத்தி நடந்துகிட்ருக்கு, உங்கள் ஜாதகம் என்ன நிலைமையில் இருக்குது அப்படின்றதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். பலன்கள் பார்க்குறதுக்கு முன்னால் 2024 கொஞ்சம் சுருக்கமாக பாட்டு வருவோம். மிதுனமில் பிறந்திருந்தவங்களுக்கு 2024 அப்படின்றது நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்கலைன்னு சொல்ல முடியாது. சில விஷயங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல பலன்கள் அப்படின்றது கிடைச்சது தான். அதில் ஃபஸ்ட்டு சொல்லலாம்னா வேலைவாய்ப்பு விஷயங்களை சொல்லலாம். வேலைவாய்ப்பு அப்படின்றதெல்லாம் ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைக்கிறது அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக கிடைச்சது தான். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லலாம்னா வண்டி வாகனங்கள் வாங்குறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகளும் சில பேருக்கெல்லாம் ஏற்பட்டது தான். அப்புறம் பண விஷயங்களில் பணவரவு அப்படின்றதெல்லாம் எதிர்பார்க்காத பணவரவு அப்படின்றதும் கிடைச்சது தான். சரி, 2024 இதெல்லாம் கிடைச்சது, அதெல்லாம் அனுபவிக்க முடிஞ்சதா? அங்கே தான் 2024 ஒரு கேள்விக்குறியாக கொண்டு வந்து வச்சிடுச்சு இந்த மிதுனமில் பிறந்தவங்களுக்கு. இப்போ சொன்ன விஷயங்கள்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்க முடிஞ்சது தான், சில பேருக்கு அந்த வாய்ப்புகள் ஏற்பட்டது தான். ஆனால் அதை அனுபவிக்க முடிஞ்சதா? சில பேருக்கு மட்டும்தான் அனுபவிக்க முடிஞ்சது. அதே மாதிரி தான் பண விஷயங்களில் எதிர்பார்க்காத பண வரவு அப்படின்றதெல்லாம் அவங்களே எதிர்பார்க்காத ஒரு பண வரவு அப்படின்றதெல்லாம் கிடச்சது தான். வழக்கத்துக்கு மாறாக வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சேவிங்ஸ்லலாம் கொஞ்சம் பணம் அப்படின்றதெல்லாம் அதிகமாக இருந்தது தான். ஆனால் அந்த பணத்தை சேர்த்து வைக்க முடிஞ்சதா, அனுபவிக்க முடிஞ்சதா அப்படின்னு பார்க்கும்போது அங்கே ஒரு கேள்விக்குறி தான் வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா கிடைச்ச பணத்தை சேர்த்து வைக்க முடியலை. சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா எதிர்பார்க்காத விரைய செலவுகள் அப்படின்ற மாதிரி போயிடுச்சு. அதுலேயும் இந்த மிதுனமில் பிறந்திருக்கவங்க நவம்பர் டிசம்பர் இந்த 2 மாதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பண விஷயங்களில் ரொம்பவே அதிகமாக எதிர்பார்க்காத விரயங்கள் அப்படின்றத அனுபவிச்சாங்க.
அதே மாதிரி தான் வேலை வாய்ப்பு விஷயங்கள். வேலை அப்படின்றதெல்லாம் கிடைச்சது தான், அதையும் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் அந்த கிடைச்ச வேலையில் நிரந்தரமாக இருக்க முடிஞ்சதா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். இதுதான் இந்த 2024 மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு நடந்த விஷயங்கள்ன்றது. ஒவ்வொரு வருடமும் எடுத்துக்கிட்டோம்னா புது வருடம் அப்படின்றது வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அந்த மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு மட்டும் வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படின்றத ஏதாவது ஒரு வருஷமாவது கொடுத்துட்டு போகுதா அப்படின்னு பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்ச வரையும் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான். இப்போ 2025 வந்துடுச்சு. இப்போ இந்த வருடத்தில் எடுத்துக்கிட்டோம்னா கிரகங்களோட பெயர்ச்சிகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். அதில் சனி பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு சனிப்பெயர்ச்சி அப்படின்றது ஒன்றும் பெரிய அளவுலலாம் ஒன்றும் சொல்லிக்க முடியாது. ரெண்டாவது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியாக இருக்கட்டும், ஏன்னா 2025 எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த எல்லா கிரகங்களோட பெயர்ச்சியும் இருக்குது. நம்ம அந்த சனின்ற ஒரு கிரகத்தோட பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற ஒரு முடிவுக்கெல்லாம் யாரும் வந்துட முடியாது. புரியுதுங்களா? இனி மற்ற எல்லா கிரகங்களோட பயிற்சி பலன்களையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம சொல்ல முடியும். ஜஸ்ட்டு இதை வந்து ஒரு உங்களுக்கு அந்த நடக்கக்கூடிய பலன்களில் ஒரு சின்ன விஷயமாக எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். சனிப்பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பண விஷயங்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட செலவுகளை குறைக்கும். சரி, செலவுகளை குறைக்கிறதுக்கு தகுந்த மாதிரியான பண வரவு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண வரவு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் தான். ஆனால் வழக்கம் போல் சேர்த்து வைக்க முடியாது, அவ்வளோதான். அது ஏதாவது எதிர்பார்க்காத விரைய செலவுகள் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி தான் சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு வாய்ப்புகள் ஏற்பட்டாலும் இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டி வாகனங்கள் மூலமாக செலவுகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரியான விரயங்களும் ஏற்படத்தான் செய்யும். புரியுதுங்களா?
இந்த மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றது திருமணத்தை தாமதப்படுத்துமா அப்படின்ற மாதிரியான சந்தேகங்கள்லாம் நிறைய பேருக்கு இருக்கத்தான் செய்யுது. அதாவது ஒரு விஷயத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது திருமணமாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், உங்களோட ஜாதகமில் இப்போது எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா திருமணம்னு எடுத்துக்கோங்க. இந்த திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது, அந்த திருமணத்துக்கான டைம் தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடந்துடும். புரியுதுங்களா? இந்த கோல்சார கிரக நிலைகள் அப்படின்றத வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சின்ன சின்ன தடங்கள் அப்படின்றத ஏற்படுத்தும், அவ்வளோதான். சரி, இந்த சனிப்பெயர்ச்சி மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஏதாவது தடங்கள் ஏற்படுத்துமா அப்படின்னு பார்த்தோம்னா சில பேருக்கு சின்ன சின்ன தடங்கள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். அதை இல்லைன்னு நல்லா மறுக்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு மேரேஜுக்கான டைம் தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் நடந்துடும். அடுத்தபடியாக சொல்லலாம் அப்படின்னா வேலை தொழிலில் சொல்லலாம். வேலையில் வந்து பார்த்திங்கன்னா வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அந்த ஒரு இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதான். சப்போஸ் உங்களோட ஜாதகம் நல்ல நிலைமையில இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இடங்களில் வேலை கிடைக்கிறது, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் தொடங்குறது அப்படின்ற மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க வேலை போயிட்டு வேறு வேலை கிடைக்கிறது. இப்போ இருக்கிறதே ஒரு நல்ல வேலையில் நல்ல ஒரு வேலையில் தான் இருப்பீங்க. அங்கே ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு வேறு வேலைக்கு போகிறது, இல்லைன்னா வேறு தொழிலுக்கு போகிறது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். ஸோ கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் இருந்துக்கணும் நீங்கள். நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்த வரையும் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா செலவுகளை குறைச்சிக்கோங்க. அது முடியாத விஷயம்தான் மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு, இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இந்த வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு எதிர்பார்க்கலாம். அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி. சில பேர் ஹையர் ஸ்டடீஸ் படிக்கணும் அப்படின்றதுக்காக ஆசைப்பட்டுட்ருப்பாங்க. இன்னும் சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே இருக்கிறதே வெளிநாட்டிலேயோ இல்லை வெளி மாநிலத்திலேயோ இருந்துட்டு அங்கேருந்து இன்னொரு நாட்டுக்கோ மாநிலத்துக்கோ போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. இந்த மாதிரி எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, இன்னும் சில பேர் சொல்லலாம்னா வெளிநாடுகளில் இருந்தோ இல்லை வெளி மாநிலங்களில் இருந்தோ ஏதாவது உதவிகள் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்படி அந்த வெளிநாடு வெளி மாநிலங்கள் சம்மந்தமாக எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லபடியாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேங்க, இந்த சனின்ற ஒரு கிரகத்தோட பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு நீங்கள் நமக்கு இதான் நடக்க போகுது அப்படின்ற ஒரு முடிவுக்கு மட்டும் தயவுசெய்து யாரும் வந்துடாதீங்க. புரியுதுங்களா? நீங்கள் வேறு ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லைங்க. இந்த மாத பலன்களை ரெகுலராக பார்த்துட்டு வந்தீங்கனாலே போதும். என்னோடய சேனலில் மட்டும் இல்லை, நிறைய ஆஸ்ட்ராலஜி சேனல் இருக்கு இல்லைங்களா, எல்லா சேனல்லையுமே மாத பலன்கள் பாருங்கள், இல்லைனா தினப்பலன் பாருங்கள். அதில் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க சொல்கிறாங்களோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க, அதுவே போதுமானது தான். என்ன இந்த யூடியூப் சேனல்களில் சொல்கிற விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா, அது யாரோட சேனலாக இருந்தாலும் சரி, என்னோடய சேனலாக இருந்தாலும் சரி, அதில் சொல்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து நமக்கு நடக்கும் அப்படின்ற ஒரு ஆசையும் யாரும் மனசில் தேவையில்லாமல் வளர்த்துக்காதீங்க. இதை பண்ணால் சூப்பராக இருக்கும்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் இறங்கிடாதீங்க. எதுவாக இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள். புரியுதுங்களா? சரி, இந்த பிப்ரவரி மாதம் மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்றும் பெரிய அளவில் சொல்லிக்கிற மாதிரி இல்லை தான். நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம்னா வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு சொல்லலாம். சில பேருக்கெல்லாம் உங்களோட ஜாதகம் நல்ல விதமாக அமைஞ்சு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் நல்லபடியாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும். அடுத்தபடியாக சொல்லலாம்னா ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு, ஏன்னா அந்த ஆன்மீக விஷயங்கள் அப்படின்னு வரும்போது பார்த்தோம்னா நல்லபடியாக தான் இருக்குது. இப்போ கோவில் குளங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக போயிட்டு வரலாம். அதற்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும் தான். குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு நீங்களும் சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றது சில பேர்லாம் எதிர்பார்க்கலாம். உங்களோட ஜாதகமில் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தியும் குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான்.
சப்போஸ் நீங்கள் மிதுனமில் பிறந்து உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரியை நினச்சி ஒன்றும் கவலைகள் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை பாக்கியம்ன்றது நல்ல விதமாகவே கிடச்சிடும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கும் இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்றது. இருந்தாலும் கொஞ்சம் படிப்புலையும் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த வெளிநாடு போகணும், வெளி மாநிலங்கள் போகணும் அப்படின்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு போய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படும் தான் உங்களுக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அது வெளிநாடு வெளி மாநிலங்கள் சம்மந்தமாக எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. வேலை அப்புறம் தொழில் வகையில் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்ற மாதிரிலாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா உங்களோட அந்த ஆசைகள் அப்படின்றதெல்லாம் நிறைவேறத்துக்கான வாய்ப்புகளை சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் நலம் பற்றி சொல்லலாம் அப்படின்னா உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். முன்கோபம் அப்படின்றது எந்த இடத்துலையுமே வேண்டாம். அது குடும்பமாக இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், தொழில் பண்ணக்கூடிய இடமா இருக்கட்டும், நண்பர்கள், உறவினர்கள் யாருக்கிட்டையும் கோபத்தில் எதுவும் பண்ணிடாதீங்க, எதுவும் பேசிடாதீங்க. அது தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவு பண்ணுங்கள். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. பண விஷயங்களில் சொல்லணும் அப்படின்னா பண வரவு அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் தாங்க. வழக்கம் போல் தான், கிடைக்கிற பணத்தை சேர்த்து வைக்க முடியாது. ஏதாவது செலவுகள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் வழக்கம் போல் தான் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் தான் எல்லார்கிட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கிற மாதிரி இருக்கும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க உங்களுக்கு அந்த தொழில் வகையிலலாம் கொஞ்சம் பரவாயில்ல தான். பண விஷயங்களில் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நல்லா யோசனை பண்ணி முடிவு எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா பிப்ரவரி மாதம் அப்படின்றது வழக்கம் போல் தான் இருக்க பிரச்சனைகள் அப்படின்றது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்துலையும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போய்க்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு பெட்டரான மாதமாக உங்கள் எல்லாராலையும் கொண்டு வந்துக்க முடியும்.
அப்புறம் இந்த மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு பொது பலன்களில் இந்த 2025 சில நல்ல விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். 2024 கம்பேர் பண்ணுறப்ப 2025 அப்படின்றது கொஞ்சம் எதிர்பார்க்கலாம் தான். அதெல்லாம் நான் உங்களுக்கு மாத பலன்கள் வீடியோ அப்லோட் பண்ணும்போது ஒவ்வொரு விஷயமா சொல்கிறேன் நான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.